வணக்கங்க. நான் திருநெல்வேலி வரதா சொல்லியிருந்தேன். டேட் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. 10ஆம் தேதி மார்ச் சண்டே அன்னைக்கு நான் திருநெல்வேலியில் இருப்பேன். அட்ரஸ் வந்து மகாராசி மஹால், கேடிசி நகர், திருநெல்வேலி. சாயங்காலம் 4:30லேருந்து 7 மணி மட்டும் இருப்பேன். ஸோ 10ஆம் தேதி சண்டே உங்களை திருநெல்வேலியில் சந்திக்கிறேன். மகாராசி மஹாலில் கேடிசி நகர், சாயங்காலம் 4:30லேருந்து 7 வரைக்கும். வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. ஒரே நியூஸ் தான் இன்னைக்கு. கார்த்தால 50 பாயிண்ட் டவுனில் இருந்தது. இது க்ளோசிங் டைமில் 112 பாயிண்ட் ப்ளஸில் இருக்குது. இன்னும் ஒரு 10 நிமிஷம் இருக்குது. 22,467 new high. Bank Nifty 350 points up. Gold 6040. இது வித்தவுட் ஜிஎஸ்டி. இது 22 கேரட் கோல்டு. ஸோ 6250 கிட்ட இருக்குது வித் ஜிஎஸ்டி. மேக்கிங் சார்ஜ் போட்டிங்கன்னா 6500 தாண்டிடும். ஸோ இன்னொரு 1000 ரூபா டச் ஆச்சுன்னா நம்ம சொன்ன கோல்டு வந்துடும். அதுக்கப்புறம் இன்னொரு 1200 ரூபா போச்சுன்னா மேக்கிங் சார்ஜ் இல்லாமையே 7500 வந்துடும். கூடிய சீக்கிரம் நடந்துடும், இன்னொரு 15 மாதத்தில். மணப்புரம் 168 வரைக்கும் இறங்கிச்சு. நேற்று 199 இருந்தது. நேற்று 15% ஏறிச்சு. இன்றைக்கி 15% இறங்கியிருக்கு. ஏன் இது ஆச்சு அப்படின்னா, ஐஐஎஃப்எல்ல ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா ஒரு பேன் போட்டான், இது மாதிரி நீங்கள் புதுசாக தங்கம் லோன் கொடுக்கக்கூடாதுன்னு. அதனால் ஒரு பெரிய இஷ்யூ வந்து பொத்துன்னு இந்த ஸ்டாக்கும் விழுந்துருச்சு. நாளைக்கு ஏதாவது இவங்க மேலேயும் ஆக்ஷன் எடுப்பாங்களோ அப்படின்னு. இந்த ஐஐஎஃப்எல் தொப்புன்னு கீழே விழுந்ததில் அதோட மெயின் ஓனர் ஃபேரிஃபேக்ஸ் இந்தியா இன்னொரு $200 மில்லியன் போடுறேங்கிறான், லிக்விடிட்டி சப்போர்ட்டுங்கிறான். பேசிக்லி இந்த கம்பெனியை ஃபுல்லாக முழுங்கிடுவான். அவர் தான் வந்து கேத்தலிக் சிரியன் பேங்கோட ஓனரு. கேத்தலிக் சிரியன் பேங்க்கும் கோல்டு லோனில் தான் இருக்குது. ரெண்டுத்தையும் மர்ஜ் பண்ணிடலான்னு ஒரு ஐடியா பண்ணாலும் பண்ணலாம். மணப்புரம் 168லலாம் இருந்ததுன்னா டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணுங்க. இன்றைக்கி வந்து இன்னொரு செய்தி, ஜொமேட்டோ படுத்துருச்சு. ஏன்னா ஆண்ட் ஃபினான்ஷியலுங்கிறவங்க 2% ஸ்டேக் இறங்கிட்டாங்க. அலிபே வந்து 2.44 நவம்பர் 23 விற்றாங்க. இன்றைக்கி ஆண்ட் ஃபைனான்ஷியல் வந்து டபக்குன்னு விற்றுட்டான். ஸோ இது வந்து இன்னொரு செய்தி, ஜொமேட்டோ பொத்துன்னு கீழே விழுந்த செய்தி. அதுக்கப்புறமா வந்து பிஒய்டி வந்து ஒரு புது கார் லான்ச் பண்ணியிருக்காங்க. இது ஒரு இவி. இது 41 லட்ச ரூபாயில் அந்த காரை லான்ச் பண்ணியிருக்காங்க. தங்கம் ஆல் டைம் ஹை நான் சொன்ன மாதிரி இன்றைக்கி ஐடிசியும் தொப்புன்னு கீழே விழுந்து 400 ரூபாய்க்கு வந்தது. இப்போ 410 ரூபாய்க்கு மேலே ஏறிடுச்சு. 400 ரூபாய்க்கு நீங்கள் ஹாக்கியை உள்ளே விட்டுருந்தீங்கன்னா நல்ல காசு. கர்நாடகா பேங்க் 239.90 வரைக்கும் இறங்கிச்சு. இப்போ பவுன்ஸ் ஆகிடுச்சு திரும்பி. அந்த சமயத்தில் கன்சிடர் பண்ணியிருந்தீங்கன்னா நல்ல காசு. இது மார்க்கெட்டில் நடந்தது இன்னைக்கு.
இதில் இன்றைக்கி மெயின் செய்தியை நான் சொல்ல மறந்துட்டேன். டாடா கெமிக்கல்ஸ் 5 நாளில் 25% ஏறிடுச்சு. 940க்கு கட்டப்பட்டு அழுது வேதனைப்பட்டு வாங்கின ஷேரு இன்றைக்கி 1189 ஆயிடுச்சு. 52 வீக் ஹை. ஸ்டாக்கு கரெக்டாக 5 நாளாக குப்பு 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 குப்புன்னு ஏறுது. ஃபிட்சு ரேட்டிங்ஸ் வந்து பாசிட்டிவ் ஆக்கிட்டான், ஃப்ரம் பாசிட்டிவ் டு ஸ்டேபிள் ஆக்கிட்டான். சோடா ஆஷு போன வாட்டி டிமாண்டு கம்மி. So long run TCL super அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது ஏன் ஏறிச்சுன்னா, மொத்தம் புரளியை கிளப்பி விட்டான். டாடா சன்ஸ் வந்து லிஸ்ட் ஆகும்னு. டாடா சன்ஸ் 5% ஸ்டேக்குக்கு வந்து 55,000 இருக்கும் டிமாண்டு அப்படின்னா, Tata Sons Tata Chemicals 2.53% stake வச்சுருக்கிறாங்க. ஸோ ஒரு 25,000 கோடி ஜோபில் இருக்குது அப்படின்னு மார்க்கெட்டுக்கு தெரிஞ்சிடுச்சு. இதெல்லாம் நம்மளுக்கு முன்னாடியே தெரியும். மார்க்கெட்டுக்கு நீங்கள் மூழ்கிக்கிச்சு. இது இன்னும் டாட்டாலாம் கன்ஃபார்ம் பண்ணல. உடனே டாட்டா கன்ஃபார்ம் பண்ணிட்டான்டாதீங்க டாடா சன்ஸ். இது மார்க்கெட் ரூமரு. டப்புன்னு 940ங்கிறது 1189 ஆயிடுச்சு. ராக்கெட்டில் ஏறி போயிடுச்சு. ஸோ இதில் எந்த கம்பெனி எல்லாம் டாடா சன்ஸில் ஸ்டேக் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, டாடா மோட்டருக்கு 3.06%, டாடா ஸ்டீலுக்கும் 3.06% இருக்குது, டாடா கெமிக்கல்ஸ் 2.53% இருக்குது, டாடா பவருக்கு 1.65%, இந்தியன் ஹோட்டல்ஸுக்கு 1.11%, டாடா கன்சியூமருக்கு 0.43%. இந்த கம்பெனியெல்லாம் டாடா சன்ஸில் வச்சுருக்காங்க. இது எல்லாமே ஜிக்குன்னு ஏறி இருக்குது. ஸோ இந்த வேல்யூவேஷனை சோடா ஆஷ் இருந்தாலும் இவன் ஏறின்னு இருக்குன்னு சொல்கிறோம். டாடா கெமிக்கல்ஸ், டாடா சன்ஸுங்கிற கம்பெனிங்கிறது அவங்களோட holding company, systematically high risk company, ஒரு NBFC. இது லிஸ்டே பண்ணி ஆகணும்னு RBI சொல்லியிருக்கு. அதனால் இது கம்பல்சரியாக லிஸ்ட் ஆகிடும்னு மார்க்கெட்டில் நினைக்கிறாங்க. இன்றைக்கி இன்னொரு நியூஸு, இந்த நியூஸு JM financial வந்து இந்த IPO ஃபைனான்சிங்கு, டெட்டு, இந்த NCD வாங்கிறதுக்கு ஃபைனான்ஸு, இது மாதிரி வேலையெல்லாம் பண்ணிட்டு இருந்தோம். இவன் IPOவில் மார்ஜின் ரொம்ப மோசமாக வச்சு பண்ணுறான்னு RBIக்கு சந்தேகம் வந்துடுச்சு. RBIக்கு சந்தேகம் வந்துடுச்சுன்னா என்ன பண்ணுவாங்க? பேன் பண்ணிவிடுவாங்க. JM financial இனிமேல் நீங்கள் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு ஃபண்ட் பண்ணக்கூடாது, லோன் அகேன்ஸ்ட் செக்யூரிட்டிஸே பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. டப்புன்னு RBI pan பண்ணிருந்துச்சுன்னு அது மேஜர் சோர்ஸ் ஆஃப் ப்ராஃபிட்டு. அது மட்டும் இல்லை, ப்ரோக்கரேஜில் JM ஃபைனான்சியலுக்கு ஒரு ப்ரோக்கிங் கம்பெனி கூட இருக்குது. அதுவும் அதோட major source of income. So அது பொட்டுன்னு அது நிறுத்தினோம்னா டப்புன்னு மார்க்கெட்டில் விழுந்துருச்சு. ஸோ இன்றைக்கி ஒரு 20% டவுனாக இருந்தது கார்த்தால. இன்றைக்கி என்ன ஆச்சுன்னு தெரியல. ஸோ ஆக மொத்தம் இன்றைக்கி வந்து நம்மளுக்கு நற்செய்திகள். ஸோ இன்றைக்கி டாடா கெமிக்கல் ராக்கெட்டில் ஏறிடுச்சு, கோல்டு ராக்கெட்டில் ஏறிடுச்சு. இன்றைக்கி நாட்கோவும் 1000 ரூபாய்க்கு மேலே இருக்கிறச்ச ராக்கெட்டில் ஏறிடுச்சு. அதனால் 4% ஏறி இருக்குது. So Natco is done very well. And Karnataka Bank 240க்கு வந்தது, கன்சிடர் பண்ணியிருக்கலாம், அங்கேருந்து பவுன்ஸ் ஆகிடுச்சு. ஸோ ஓவராலாக கார்த்தால என்ன பண்ணுதுன்னா, மார்க்கெட் உங்களுக்கு பையிங் சான்ஸ் கொடுக்குது. எண்ட் ஆஃப் the டேக்குள்ளே மார்க்கெட்டை தூக்கிடுது.
நேற்று யூஎஸ் மார்க்கெட் ஒரேடியாக பொத்துன்னு விழுந்தது. ஏன்னா அமெரிக்காவில் வந்து ரேட் கட் வராது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருச்சு. இன்றைக்கி வந்து ஜெரோம் பவல் ஒரு மீட்டிங்க்கு வராரு. அந்த மீட்டிங்கில் என்ன சொல்லுவாருன்னு பார்க்கலாம். இப்போதைக்கு அமெரிக்காவில் என்ன பெட்டுனா இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏறாதுன்னு தெரியும். அமெரிக்காவில் இன்ட்ரெஸ்ட் ரேட் இறங்குமாங்கிறது தான் பெட்டு. ஏறாதுங்கிறது நிச்சயமாக தெரியும். அதனால் நேற்று மார்க்கெட் கரெக்டாச்சு. நம்ம சில ஸ்டாக்ஸ் சீப்பாக கிடச்சிது, அதை நம்ம வாங்கி பேக்கெட்டில் போட்டுக்கிட்டோம். இந்த மெட்டா வந்து டவுன், அதாவது மெட்டாவும் ஃபேஸ்புக்கு உங்கள் ப்ராடக்ட்டும் இன்ஸ்டாகிராமும் கொஞ்ச நேரம் டவுனாக இருந்தது. அது மார்க்கெட் டைமில் டவுன் ஆனதுனால $3 பில்லியன் மார்க்கெட் கேப்பை விற்றுட்டாங்க. அதே மாதிரி டெஸ்லாவோட சேல்ஸ் ரொம்ப மோசமாக இருந்தது. அதனால் டெஸ்லாவை போட்டு அடிக்கடி நடித்ததில் இத்தனை நாளைக்கு நம்பர் 1 வேர்ல்ட்ஸ் ரிச்சஸ்ட் மேனாக இருந்த எலான் மஸ்க்கு அதை வந்து ஜெஃப் பீசோஸ்ட்டை கொடுத்துட்டாரு. ஜெஃப் பீசோஸ் $6 பில்லியன் ஸ்டாக்கை விற்றுருந்தாலும் அவர் தான் ரிச்சஸ்ட் மேன் இன் தி வேர்ல்டாக இருக்கிறாரு. ஸோ அமேசான் இந்த டெக் கம்பெனிஸ்லாம் ஒரு பபுளில் இருக்குது. நீங்கள் வந்து அமெரிக்கன் அண்ட் ஜாப்பனீஸ் ஸ்டாக்ஸை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா கீழே இருக்கிற ஒரு மெயில் ஐடிக்கு வினோத் ட்ரேடருக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அவரோட டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. ஸோ ஓவராலாக மார்க்கெட் வந்து மேலேயும் கீழேயும் போயின்னு இருக்கு. எவ்வளோ சேல் ஆனாலும் அந்த லாட்டில் திரும்பி திரும்பி வாங்குவாங்க. அதனால் but we are buying business. நேற்றே நான் எக்ஸ்பிளைன் பண்ண மாதிரி சவுத் இந்தியன் பேங்க்கை டெஃபினட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுக்கு ப்ராஃபிட்டபுளாக இருக்கும். யாராவது ஏதாவது ஐடியா சொன்னதுனால கேட்டுட்டு முட்டுறாதீங்க. வாங்காம விட்டிங்கன்னா உங்களுக்கு தான் பெரிய நஷ்டம். அதனால் சவுத் இந்தியன் பேங்க்கு 22 ரூபாய்க்கு டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணுங்கள். இன்றைக்கி நீங்கள் பீரிச் போங்க. பீரிச்சில் வந்து கியூபிட்டோட ஃபினாமினல் ரைஸை பற்றி வினோத் பேசியிருக்கான். அடுத்த நாள் பாருங்கள், சவுத் இந்தியன் பேங்க் ரைட்ஸ் இஷ்யூவை எப்படி எங்கே அப்ளை பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. அது டைம் இருந்தால் தமிழில் ரெக்கார்ட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.